தனது மனதை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வந்து அமர்ந்த இடம் தமிழகத்தின் வடக்கு எல்லையான திருத்தணிகை மலை. இது முருகனின் ஐந்தாம் படை வீடு. இந்திரன் மகளான தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்திலும், வேட அரசன் நம்பியின் மகளான வள்ளி சேனையை திருமணம் புரிந்த இடம் திருத்தணிகை மலை. முருகர் திருத்தணியில் அமர்ந்தபோது ஆபத் சகாய விநாயகரையும் குமாரலிங்கேஸ்வரரையும் பூஜிப்பதற்கு கங்காதேவியை வணங்கி வரவழைத்த பொய்கை இதான் சரவண பொய்கை. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சரவண பொய்கையில் நீராடி திருத்தணி படியில் கற்பூரம் ஏற்றி வழிபட்டு முருகனுக்கு அரோகரா என்று பக்தி பாடல்கள் பாடி முருகனை தரிசிக்க படியேறி செல்வார்கள். சம்பாரத்தின் போது தாரகாசூரன் விஷ்ணுவிடமிருந்து சக்கராயுதத்தை கவர்ந்து முருகப்பெருமான் மீது எறிந்தான். அதனை முருகன் தன் மார்பில் வாங்கிக் கொண்டார். அந்த வடு இன்றும் முருகன் மார்பில் உள்ளது. இதை அபிஷேகத்தின் போது பார்க்கலாம். இந்த ரணத்தை ஆற்ற முருகனுக்கு இந்திரன் பரிசாக கொடுத்த சந்தனக்கல்லில் சந்தனம் அரைத்து பூசுவார்கள். இந்த சந்தனம் பக்தர்களின் தீராத நோய் தீர்க்கும் அருமருந்தாக சொல்லப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த சந்தனக்கல் ஒரு முறை இந்திரன் தனது ஐம்பெரும் செல்வங்களான சங்கநிதி, பதுமநிதி, கற்பகத்தரு, காமதேனு, சிந்தாமணியை இழந்தபோது மீண்டும் பெற முருகனை வழிபட்டு திரும்ப பெற்றார். தனது மகளான தெய்வ யானையை மணமுடித்த முருகப்பெருமானுக்கு இந்திரன் ஐராவதம் என்ற வெள்ளை யானையையும் சந்தனக்கல்லையும் பரிசாக வழங்கினார். இந்த சந்தனக்கல் இன்றும் திருத்தணி கோவிலில் பாதுகாப்பாக உள்ளது. இதை தரிசிப்பது மிக மிக சிறப்பு. திருத்தணி முருகன் கையில் வேல் இல்லை என்பதை கவனித்தீர்களா பக்தர்களே? ஆம், முருகன் சம்பாரத்தின் போது சக்தியை வணங்கி சக்திவேல் பெற்று சூரனை வென்றார். போர் முடிந்த பிறகு சிவபெருமானை வணங்கி ஞான சக்தி பெற்றார். அதனால்தான் முருகன் கையில் இங்கு வேலுக்கு பதில் அபயஹஸ்தம் இருப்பது மிக மிக முக்கிய சிறப்பு அம்சம். அபிஷேகத்தின் போது மட்டும் வேலும் சேவல் கொடியும் சாற்றுவார்கள். மேலும் இங்கு வள்ளி இச்சா சக்தியாகவும் தெய்வ யானை கிரியா சக்தியாகவும் முருகர் ஞான சக்தியாகவும் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி புரிகின்றனர்.
திருத்தணிகை படிகளெல்லாம் திருப்புகழ் பாடும், அங்கு மயில்களெல்லாம் தனை மறந்து நாட்டியமாடும் என்ற பாடல் படியின் சிறப்பை மேலும் கூறுகின்றது. 365 படிகளை கொண்ட திருத்தணிகை மலை வருடத்தின் 365 நாட்களை நினைவுபடுத்தும். அதனால் இங்கு ஆங்கில புத்தாண்டை படி உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். இந்த பூஜை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் 1917ஆம் வருடம் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த படியில் ஏறி மேலே சென்று கொடிமரத்து விநாயகரையும் பின் ஐராவத யானையும் வணங்கி உள்ளே செல்ல முருகர், ஆம் சுப்பிரமணியர் வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. ஒருவேளை தங்க கவசத்திலும் மறுவேளை வெள்ளி கவசத்திலும் விபூதி அலங்காரத்திலும் மலர் அலங்காரத்திலும் சுப்பிரமணிய பெருமானை காண்பது கண்கொள்ளா காட்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்கும். அருகே வள்ளி தெய்வ யானையும் சிறப்பு அலங்காரத்தில் தம்பதி சமேதராய் சுப்பிரமணியர் காட்சி தருகின்றார். கருவறையின் பின்புறம் பாலமுருகரை தரிசிப்பது மிகவும் சிறப்பு. இவருக்கு மார்கழி குளிரில் திருவாதிரை அன்று வெந்நீரால் அபிஷேகம் செய்வார்கள் என்பது மிகவும் சிறப்பு. அடுத்து இரண்டாம் பிரகாரத்தில் முருகர் பூஜித்த ஆபத் சகாய விநாயகர், குமாரலிங்கேஸ்வரர், சண்முகர், ருத்ர மண்டபத்தில் வீட்டிருக்கும் உற்சவரை வணங்கி உற்சவ மூர்த்தியின் பின்னால் இந்திரன் வழங்கிய